காவடிகள் எடுத்து வந்தோம் உன் சந்நிதியிலே. காவடி பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, சேவல் காவடி, மச்ச காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி,
காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன காவடி சேவல் காவடி மச்ச காவடி.
சந்தன காவடி, சேவல் காவடி, மச்ச காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, சேவல் காவடி, மச்ச காவடி.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன காவடி சேவல் காவடி மச்ச காவடி.
வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா,
வேல் முருகா வெற்றி வேல் முருகா,
வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா,
வேல் வேல் முருகா வடிவேல் முருகா,
வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா,
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா,
வேல் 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 முருகா, வெற்றி வேல் முருகா,
வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா,
வேல் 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 முருகா, வெற்றி வேல் முருகா.
வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா.
கவடிகள் எடுத்து வந்தோம் உன் சந்நிதியிலே, ஆறுதல் தந்திடுவாய் என் முருகா சண்முகா. கவடிகள் எடுத்து வந்தோம் உன் சந்நிதியிலே, கவடிகள் எடுத்து வந்தோம் உன் முருகா சண்முகா, என் முருகா சண்முகா, என் முருகா சண்முகா. தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா குஹா,
தந்தனானா குஹா
தந்தனானா. அறுதலை உடையோனே, ஐந்தெழுத்து உடையோனே, அறுதலை உடையோனே, ஐந்தெழுத்து உடையோனே, அறுமுகமால் மருகா வல்வினைகள் தீர்ப்பாயே, அறுமுகமால் மருகா வல்வினைகள் தீர்ப்பாயே. தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா குஹா, தந்தனானா குஹா, தந்தனானா.
குகா
கந்தனுக்கு வேல் வேல், குமரனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேல் வேல், குமரனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல்,
குமரனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்,
குமரனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்,
குமரனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
குமரனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்.
வேலை வணங்குவது வேலை, வேலை வணங்குவது அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை,
வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை.
வேலை வணங்குவது வேலை. அதிகாலை காலை மாலை மாலை சோலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை.
அதிகாலை காலை மாலை மாலை சோலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை.
அதிகாலை காலை காலை மாலை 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 சோலை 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 கிழவனது வேலை வணங்குவது வேலை.
அதிகாலை காலை காலை மாலை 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 சோலை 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 கிழவனது வேலை வணங்குவதே வேலை.
காலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை.
அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை.
அதிகாலை காலை மாலை மாலை சோலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை.
அதிகாலை காலை மாலை சோலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை.
அதிகாலை காலை காலை மாலை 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 சோலை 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 கிழவனது வேலை வணங்குவது வேலை.
அதிகாலை காலை காலை மாலை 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 சோலை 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 கிழவனது வேலை வணங்குவதே வேலை.
கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு
அரோகரா
கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு வேல் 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 கந்தனுக்கு முருகனுக்கு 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 வேல் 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 வேல்
அரோகரா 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 வெற்றிவேல் வீரவேல் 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 வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல்.
வேல் வேல் வேலா கந்தா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணி சிறப்பாக சந்தோஷ மண்டபத்திற்கு எழுந்தருளி நம் அனைவருக்கும் கருணை கடலாக இங்கே காட்சி தந்து கொண்டிருக்கிறாய். பக்தகோடி பெருமக்கள் அவரவர்களுடைய உடமையை கொஞ்சம் சரியா பார்த்துக்கணும். யாரோ ஒரு மெய்யன்பர், நான் எவ்வளவு தூரம் எல்லாருக்கும் தெரியுறேன்னு எனக்கு தெரியல, என் சத்தம் கேட்கும் ஆனா நான் தெரிவேனான்னு தெரியல. பாருங்க, யாரோ ஒரு மெய்யன்பர் மஞ்ச துண்டுல காசு கட்டி இருக்கிறார். இது பாவம் சாமிக்கு கட்டி வச்சாரா இல்லைன்னா அவர் ஊருக்கு போக கட்டி வச்சாரான்னு தெரியல. அது இங்க உழுந்துருச்சு. பக்தர்கள்லாம் வந்து பொய் சொல்லா மெய்யர்கள் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். உண்மையிலேயே இந்த துண்டை தவற விட்டவர் வந்து வாங்கிட்டு போங்க. இது இங்க இருக்கும். நாங்க சுவாமி இங்க இருந்து திரும்ப சாயா அபிஷேகம் முடிச்சு அங்க போற வரைக்கும் நாங்க அங்க இருப்போம், பாடுவோம். அதுக்குள்ள இதை தவற விட்டவர் வந்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இதை நான் கோயில் உண்டியல்ல நான் செலுத்திடுறேன். சரியா? வராரா அண்ணா? உங்களோட தானா? சரி வாங்க, உள்ள என்ன இருந்ததுன்னு என்கிட்ட கொஞ்சம் சொல்லிருங்க. அண்ணா பொறுமையா வாங்க, அவசரப்படாதீங்க. பொறுமையா வாங்க, எங்கிட்ட தான் இருக்கு, அவசரப்படாதீங்க. பொறுமையா வாங்க. பக்த கோடி மெய்யன்பர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி. நாங்க வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா முதல்ல முருகனுக்கு நன்றி சொல்லணும். அதுக்கு பிறகு இந்த கடற்கரையில இது போல ஒரு நிகழ்வு நடத்தி பக்தகோடி பெருமக்கள் எல்லாரையும் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்ன போது அதை கண்டிப்பா சிறப்பா செய்யலாம் அப்படின்னு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்து இந்த மேடையை இங்க அமைச்சு கொடுத்து ஆலய நிர்வாகத்தினர், ஆலயத்தினுடைய சேர்மன் இவங்க எல்லாரும் எங்களுக்கு இங்க இடம் தந்து நாங்க பாடுங்க பேசுங்கன்னு சொன்னதுனாலதான் கடற்கரை முழுக்க இப்போ அரோகரா சத்தம் கடந்த நான்கு வருடங்களாக நாம் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி வருகின்றோம். அதுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நன்றி சொல்லலாமா? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இப்ப எல்லாருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நான் நம்புறேன். உண்மையிலேயே நாங்க பாடுறது பேசுறது உங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கு. நிறைய பேர் சொல்றீங்க பசி மயக்கம் தெரியலமா எங்களுக்கு, சூரசம்ஹாரத்துல நாங்க இருந்து இந்த மாதிரி பார்த்த மாதிரி எங்களுக்கு வந்து இல்ல அப்படின்னு. இந்த நன்றியை என்னன்னைக்கும் முருகப்பெருமானுடைய பொன்னார் திருவடிகளுக்கு சமர்ப்பணம் பண்ணி, கடல்ல குளிக்கிறவங்க பாதுகாப்பா குளிங்க, வீட்டுக்கு போறவங்க பத்திரமா போங்க, பஸ் எல்லாம் எங்க நிற்கும் எங்கிருந்து கிளம்பும் எல்லா வழிகாட்டுதலும் காவல்துறை அன்பர்கள் உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. மருத்துவ குழுவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எமர்ஜென்சி உடனே அவங்க சேர்த்து உடனடியா மக்களுக்கு முதல் உதவி செஞ்சிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு. மற்றும் இந்த கந்தசஷ்டி பெருவிழாவை நடத்த பல துறைகளும் இங்கே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அத்தனை துறை சார்ந்த அலுவலர்கள், நான் நிறைய பேரை சொல்ல தவறி இருப்பேன். தீயணைப்பு துறை, இந்த மாதிரி நிறைய துறைகளை நான் சொல்ல தவறி இருப்பேன். யாரெல்லாம் முருகனுக்குன்னு ஒரு கல் எடுத்து இப்படி நகர்த்தி வச்சு ஒரு நாள் கண்ணு முழிச்சு கால் கடுக்க வேலை செஞ்சாங்களோ அவங்க எல்லார் பொன்னார் திருவடிகளுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிக்கிறோம். நாங்க இப்ப கை தட்டிடாதீங்க, நாங்க இப்ப கிளம்பெல்லாம் மாட்டோம். நீங்களும் கிளம்ப மாட்டீங்க, நானும் கிளம்ப மாட்டேன். என்ன சுவாமியை வந்து ஏழு நாள் சுத்தி சுத்தி வர்றதுதான் நம்மளுக்கு என்ன வேலை. நமக்கு வேலை வேலை வணங்குவதே வேலை. காலை மாலை எப்பனாலும் சரி, நின்னாலும் இருமுனாலும் தும்முனாலும் முருகா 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 அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா எல்லா நலனும் கிடைக்கும். அந்த முருகப்பெருமான் அருள் நம்ம எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றிங்க, சந்தோஷம். அடுத்த பாட்டு சகோ தம்பி அபிஷேக். நான் வந்து உங்களை தான் எந்திரிக்காதீங்க எந்திரிக்காதீங்கன்னு சொன்னேன். பாடினவங்க எல்லாம் பாருங்களேன், நான் இங்க சொல்லிட்டு திரும்பி பாக்குறேன், ஒருத்தரையும் காணோம். பானெல்லாம் ஏஞ்சி வந்துட்டாங்க. இப்படித்தான் அமைதியா போகணும். ஆட்டமே இல்லாம போன சுவாமி இப்ப அங்க எவ்வளவு ஆட்ட பாட்டம் ஆறாவாரத்தோட அங்க இருக்கிறாருன்னு பாருங்க. அதுதான் ஆணவம் கன்மம் மாயை அற்ற நிலை. அந்த நிலை நம்ம எல்லாருடைய மனசுக்கும் கண்டிப்பா வரணும்னு எல்லாருமே உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போது சகோதரர் அவர்கள் பாடுவார்கள்.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் குறை தீர்த்த முகம் ஒன்று, கொன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, திருச்செந்தூரிலே சூரனை சம்ஹாரம் செய்த பெருமாளே, முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா திருச்செந்திலா ஆண்டவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்திலாண்டவனுக்கு. முருகன் செங்கதிர் வேலன் அழகன் சங்கரி பாலன் திருச்செந்தூர் வாழும் எங்கள் முத்துக்குமரன். தீராத பாவங்களை தீர்க்கும் சங்கரன் மைந்தன் ஓயாமல் நமக்கென்றும் அருள் கொடுப்பான். முருகன் செங்கதிர் வேலன் அழகன் சங்கரி பாலன் திருச்செந்தூர் வாழும் எங்கள் முத்துக்குமரன். தீராத பாவங்களை தீர்க்கும் சங்கரன் மைந்தன் ஓயாமல் நமக்கென்றும் அருள் கொடுப்பான். பாலாபிஷேகம் செய்ய பாதாதி கேசம் காண பூம்பாதம் தேடி தேடி ஓடி வருவார். பாலாபிஷேகம் செய்ய பாதாதி கேசம் காண பூம்பாதம் தேடி தேடி ஓடி வருவார். ஊராகி உயிராகி பார்த்திடுவான். ராஜாதி ராஜன் நம்மை காத்திடுவான். முத்துக்குமாரசாமி சரணம், முத்து வடிவேலநாதா சரணம், சக்தி சரவண பவனே சரணம், ஓடி வருவாய் சரணம் சரணம். முத்துக்குமாரசாமி சரணம், முத்து வடிவேலநாதா சரணம், சக்தி சரவண பவனே சரணம், ஓடி வருவாய் சரணம் சரணம். பக்தர்களை காத்து நிற்கும் நாயகனே, பச்சை மயிலேறும் பாலகனே. பக்தர்களை காத்து நிற்கும் நாயகனே, பச்சை மயிலேறும் பாலகனே, சேவல் கொடியேந்தும் செந்தில் வேலா, திருச்செந்தூர் வீற்றிருக்கும் முத்துக்குமரா, ஆவல் பொங்கி பல கவடியுடன் உன்னை தேடாத நாள் இல்லை பாலமுருகா. காலந்தோறும் என்றும் உந்தன் பாதங்களில் மாறாமல் மீளாமல் நான் கிடப்பேன், மாறாமல் மீளாமல் நான் கிடப்பேன். முத்துக்குமாரசாமி சரணம், முத்து வடிவேலநாதா சரணம், சக்தி சரவண பவனே சரணம், ஓடி வருவாய் சரணம் சரணம். முத்துக்குமாரசாமி சரணம், சக்தி வடிவேலநாதா சரணம், சக்தி சரவண பவனே சரணம், ஓடி வருவாய் சரணம் சரணம். படைகளை வீழ்த்திய பரம்பொருளே, கார்த்திகை பெண்களின் திருமகனே.
படைகளை வீழ்த்திடும் பரம்பொருளே, கார்த்திகை பெண்களின்
ஓ படைகளை வீட்டிய பரம்பொருளே, கார்த்திகை பெண்களின் திருமகனே, நெருப்பொன்று குலம் காக்க குழந்தை என ஆறு வடிவாக கமலத்தில் உருவெடுக்க பழமொன்று கைவிட்டு சென்றிடவே பழனியில் தனிமையில் நீ அமர்ந்தாய். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தைக்கு குருவாகி உரைத்தவனே, செந்தூர் கடற்கரையின் நாயகனே. முத்துக்குமாரசாமி சரணம், முத்து வடிவேல நாதா சரணம், சக்தி சரவண பவனே சரணம், ஓடி வருவாய் சரணம் சரணம். முத்துக்குமாரசாமி சரணம், முத்து வடிவேல நாதா சரணம், சக்தி சரவண பவனே சரணம், ஓடி வருவாய் சரணம் சரணம். ஆடும் மயில் ஏறி அருள் தரும் ஈசன் மகன் புகழை பாடிட அடியார்த்தம் பாடலை கேட்டிட வருவோனே. கேடும் பல தீங்கும் நினைத்திடும் மாந்தர் மனமுடனே மாற்றிடும் நாதன் அவன் திருச்செந்தூரில் அமர்ந்தோனே. பாடும் பல அடியார் மனங்களில் கூடும் பல சங்கதி அறிந்த வேடன் மகன் நாயகன் என்றும் காத்திருப்பான். பாலும் தெளிநேரும் பல வகை பஞ்சாமிர்த பல வகை படையல் ஏற்று தன் பக்தர்க்கெல்லாம் அருள் கொடுப்பான். வெற்றி வடிவேலன் துணையோடு கண்டி கதிர்காம கந்தனி செந்தோள் கடல் வீரம் எதுவென உயர்வாக.